ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா decorbonization ஒர்க் முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் ஆயில் மாற்ற போகிறோம். என்ஜின் ஆயில் மாற்றுறதுக்கு எப்பவும் போல் நம்ம ஷெல் பெட்ரோல் பங்குக்கு வந்தாச்சுங்க. ஷெல் பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ டபிள்யூ டுவெண்ட்டி ஆயில் வந்துட்டு லேட்டஸ்ட்டு பிஎஸ் சிக்ஸ் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம வண்டியில் அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி அது ஒரு ரெண்டு லிட்டர் வாங்கியாச்சுங்க. ஆயில் ஃபில்டர் வாங்கியாச்சு. அப்புறம் வைப்பர் பிளேட்ஸ் பழைய பழசாக இருந்தது, அதையும் வாங்கியாச்சுங்க.
ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம நானோக்கு ஜீரோ டபிள்யூ டுவெண்ட்டி போடுறேன். இந்த ஆயில் போடலாம்னு சொன்னாங்க. போட்டு ஒரு டென் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோ ரிவ்யூவில் சொல்கிறேன். Shell Helix H X eight zero W twenty fully synthetic oil.
Oil service பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு டென் லிட்டர்ஸ் ஃபியூயலும் ஃபில் பண்ணிட்டேன். வண்டி வந்து இப்போதைக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டி பார்த்தேன், ஓரளவுக்கு நல்லா மைலேஜ் கிடைக்கிது. ஹைவேஸும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஊருக்கு கிளம்புறது தான் ஐடியா. மறுநாள் ஊருக்கும் கிளம்பிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் வந்துட்டு ஆவரேஜாக மைலேஜ் கிடைக்கிதுங்க. இந்த இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அப் அண்ட் டவுன் வந்து எனக்கு ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். டோட்டலாக என்ன மைலேஜ் கிடைக்கிது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து காட்டுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக டுவெண்ட்டி ப்ளஸ் மைலேஜ் கிடைக்குதுங்க. இன்னொரு பெரிய ட்ரிப் அடித்து பார்த்துட்டு நமக்கு என்ன மைலேஜ் கிடைக்கிது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.